அமெரிக்கால, அதுவும் நியூயார்க் லிபர்ட்டி சிலையை விட உயரமான ஒரு பிரம்மாண்ட முருகன் சிலை கட்டப்படுறதால அமெரிக்கர்களே பதறி போயிருக்காங்க தெரியுமா? ஆமாங்க, அமெரிக்காவின் வட கரோலினா மோன்கூர்ல நம்ம தமிழ் மக்கள் ஒன்று சேர்ந்து உலகின் மிகப்பெரிய முருகன் கோவில் மற்றும் சிலையை அமைச்சிட்டு வர்றாங்க. இது இரண்டாயிரத்து பதினெட்டுல ஆரம்பிக்கப்பட்ட பிரம்மாண்ட திட்டம். ஆனா இந்த விஷயம் இப்போ ஏன் இவ்வளவு பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு? அங்க இருக்கிற தீவிர வலதுசாரி வெள்ளை அமெரிக்கர்கள் மத்தியில இது பெரிய வெறுப்பை உருவாக்கியிருக்கு. ஏற்கனவே இந்தியர்கள் மீது வேலைகளை பறிக்கிறாங்க, கலாச்சாரத்தை கெடுக்கிறாங்கன்னு ஒரு வெறுப்பு இருக்கு. இப்போ இந்த பிரம்மாண்ட கோவிலை பார்த்து அமெரிக்கா எங்கே போகுதுன்னு பதற ஆரம்பிச்சுட்டாங்க. தமிழர்கள் அவங்களுடைய போர்க்கடவுள் முருகனுக்கு எல்லாரும் பார்க்கிற மாதிரி ஒரு திறந்த வெளியில இவ்வளவு உயரமான சிலையை எப்படி வைக்கலான்னு அங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்கே ஒரு தமிழ் கலாச்சார அருங்காட்சியகம், தமிழ் நூலகம் கூட வருதாம். சொந்த நாட்டுக்காரர்கள் கொடுத்த நெருக்கடிக்கு நடுவுலையும் நம்ம மக்கள் தங்கள் கலாச்சாரத்தை உலகளவில் நிலைநிறுத்துறாங்க. இந்தியர்கள் மீது வெறுப்பு உமிழப்படுற இந்த நேரத்துல நம்ம கலாச்சாரத்தின் அடையாளம் இவ்வளவு உயரமா நிக்கிறது ஒரே நேரத்தில் சவாலையும் பெருமையையும் தருது. வெள்ள மாளிகைக்கு பக்கத்துல நம்ம தமிழர்களின் கலாச்சாரம் இவ்வளவு பிரம்மாண்டமா உயர்ந்து நிக்குதுன்னா அது வெறும் சிலை இல்ல, நம்மளுடைய தன்னம்பிக்கை மற்றும் பண்பாட்டு பெருமை.